Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job, perfect student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours. Just share and publish content. Simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube account or you already eligible. Earn daily income with the instant payout. Send me WhatsApp number 99941 04160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். அதிகப்படியான செலவு, ஆரோக்கியமற்ற உடல், மனம் மற்றும் லட்சியத்திலிருந்து விலகுதல் போன்ற எதிர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும்.
பொதுவாக ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்கிற ஆசையும் லட்சியமும்
இருக்கும். லட்சியம் என்பது நல்ல கல்வி, செல்வம், வாழ்க்கை வளம், ஆரோக்கியம் போன்றவற்றை உள்ளடக்கியது. அவை தாமதமான மனநிறைவை தரும். அவற்றை அடைய கடின உழைப்பும் முயற்சிகளும் நீண்ட காலத்திற்கு தேவை. ஆனால் இலக்குகளை நோக்கிய பயணத்தில் சில சமயங்களில் மனம் சோர்வுற்று உடனடி மனநிறைவை தரும் செயல்களில் ஈடுபட தோன்றும். எப்போதாவது என்றால் மீண்டும் வந்துவிடலாம். ஆனால் அவை தொடர்ந்தால் முடிவெடுப்பதில் சிக்கலை ஏற்படுத்தும். இது அதிகப்படியான செலவு, ஆரோக்கியமற்ற உடல், மனம் மற்றும் லட்சியத்திலிருந்து விலகுதல் போன்ற எதிர்மறையான விளைவுகளை வழிவகுக்கும். உடனடி மனநிறைவை தரும் செயல்கள் என்னென்ன? ஆரோக்கியமான உணவுகளை தவிர்த்துவிட்டு அதிக கலோரி கொண்ட துரித உணவுகளை நாடுவது. காலையில் சீக்கிரம் எழுந்து உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று அலாரம் வைத்துவிட்டு காலையில் அதை அணைத்துவிட்டு தூங்குவது. மறுநாளைய தேர்வுகளுக்கு படிக்காமல் மொபைலை பார்த்து நேரத்தை வீணடிப்பது. நண்பர்களுடன் அரட்டை அடிப்பது. சிட்டி ஹாலிடேஸ் படிக்கலாம், நண்பர்களுடன் சேர்ந்து ஊர் சுற்றுவது. உடலுக்கு கெடுதல் என்று தெரிந்தும் நண்பர்கள் வற்புறுத்துவதற்காக இணங்கி குடிப்பது. மறுநாள் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய முக்கியமான ஃபைல் வேலை இருக்கையில் அதை செய்யாமல் கேன்டீன் சென்று பொழுதுபோக்குவது. பணம் சேர்த்து அல்லது சம்பள உயர்வுக்கு பின் கார் வாங்கி கொள்ளலாம் என்ற எண்ணத்தை மாற்றி அதிக வட்டியில் காரை லோனில் வாங்குவது, சிறிது சிறிதாக பணம் சேர்த்து நகை வாங்கலாம் என்று வைத்திருக்கும் பணத்தில் தேவையின்றி உடைகளை வாங்குவது, ஓய்வு காலத்தில் நிம்மதியாக கழிக்க மாதா மாதம் பணம் போட்டு வைக்காமல் டூர், ஆடம்பர பொருட்களை வாங்குவது. இதில் ஒன்று இரண்டு பழக்கங்கள் பெரும்பான்மையான மக்களிடம் இருக்கலாம். ஆனால் அவை அனைத்துமே இருந்தால் வாழ்க்கை சிக்கல்தான். இவற்றை எதிர்கொண்டு அதிலிருந்து மீளுவது எப்படி? நீண்டகால மனநிறைவுக்கு உடனடி மனநிறைவுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது உங்களது விருப்பத்தை பூர்த்தி செய்ய முன் வந்தால் உங்களுடைய எதிர்காலம் என்னவாகும் என்று நினைத்து பார்க்க வேண்டும். வெட்டி பொழுது போக்கலாம் என்ற எண்ணம் வரும்போது முக்கியமான விஷயத்தில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். 2 மணி நேரம் படிக்கலாம், அதன் பின்பு நண்பர்களுடன் வெளியே சுற்றப் போகலாம் என்று நினைத்தால் ஆட்டோமேட்டிக்காக படிப்பில் கவனம் செலுத்தி அந்த எண்ணம் போய்விடும். 10 வருடம் 20 வருட இலக்குகளை சின்னதாக்கி கொள்ளவும். 10 வருடங்கள் கழித்து அதிக விலை உயர்ந்த கார் வாங்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.